ஹலோ Kumbakonam மக்களே, கும்பகோணத்தில் விலை குறைவா நல்லா தரமான மளிகை பொருள் வாங்கணுமா? அப்போ இந்த இடத்த நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வேறு எங்கேயும் இல்லை, தாராசுரத்தில் சர்ச் இருக்குல்ல, சர்ச்சுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு சந்து மாதிரி இடத்துல பார்த்தா KDM பருப்பு மண்டிங்கிற விஷயம் தெரியும். உள்ளார போய் பார்த்தா அங்கேயே மில்லு, கடை, supermarket எல்லாமே இருக்கும். இங்கே வந்து போய் வாங்கினா பொருளும் தரமாக இருக்குது, விலையும் கொஞ்சம் குறைவாக இருக்க மாதிரி இருக்குது. நான் 2000 ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போனேன். ஆனால் எனக்கு பில்லு வந்து 1600 ரூவா. இங்கே வந்து என்னென்ன ஜாமான் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பில் போட்டு டேக் பண்ணி ஒட்டியிருக்காங்க. இது அன்னன்னைக்கு உள்ள ரேட்டு தான், ஒவ்வொரு நாளைக்குமே ரேட்டு மாறுமா. இதில் உங்களுக்கு ஏதாவது குவாலிட்டி கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு, குவாலிட்டி தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம டெலிவரி பண்ணுற இடத்துல போய் கேட்டோம் அப்படின்னா, இந்த பொருள் காமிங்க நாங்கள் பார்க்குறோம், குவாலிட்டி எப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு தொட்டு பார்க்குறதுக்கும் அது குவாலிட்டியும் காமிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம். அங்கே 3 கவுண்ட்ரு இருக்கும். ஒரு கவுண்டரில் வந்து கல்யாணத்துக்காக வாங்குறவங்க, ஹோட்டலுக்காக வாங்குறவங்க, ஹோல்சேலாக வாங்குறவங்க அப்படிங்கிற ஒரு பில் கொடுக்கலாம். பாக்கி மற்ற கவுண்டர்லலாம் வந்து வீட்டுக்காக அன்னன்னைக்கு தேவை ஒரு 2 ஜாமான் வாங்கினாலுமே அழகாக பில் போட்டு தருவாங்க. இங்கே ஒர்க் பண்ணுற 90% பேர் பெண்கள் தான். அவங்க நல்லாவும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இந்த இது இது யூஸ் பண்ணலாம், இப்படி குவாலிட்டி இருக்குது அப்படிங்கிறத நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கிறாங்க. நம்ம போய் கவுண்டரில் போய் பில் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க போய் வாங்கிக்கிட்டு டோக்கன் போட்டு கொடுத்துருவாங்க, நம்பர் எழுதி கொடுத்துருவாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அங்கேயே ஒரு பேக்கரி கூட ஓப்பன் பண்ணியிருக்காங்க ரைட் சைடில். அந்த பேக்கரியில் டீ, காஃபி, பப்ஸு, பேஸ்ட்ரி எல்லாமே இருக்குது. இங்கே வந்து நாட்டு மருந்து பொருளுமே இருக்குது. சீயக்காய், நன்னாரி வேறு, அப்புறம் சுண்டக்காய் வத்தல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அவங்கவுங்களுக்கு என்னென்ன பட்ஜெட்டு நம்ம ரேட் ஓட்டிருக்காங்கங்கிறப்போ நமக்கு இது தேவையா, இல்லை இதை விட நம்ம வேறு எங்கேயாச்சும் கம்மியாக வாங்கலாமா அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்த்துட்டு வாங்க வேண்டியதான். ரேட்டுக்கு டிஸ்கவுண்ட் கிடையாது. ரேட்டை பொறுத்த வரைக்கும் சொல்லிடுறாங்க, நம்ம இந்த பொருள் வேணும் அப்படின்னா அதுக்கு இவ்வளோ ரேட்டுங்கிறத அவங்க சொல்லிடுறாங்க. போடக்குள்ளேயே நமக்கு என்ன குவாலிட்டி வேணும், ஃபஸ்ட்டு குவாலிட்டி வேணுமா என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அப்புறம் பில்லு போட்டு முடிச்சதும் பை எடுத்து வந்திருக்கீங்களா, இல்லை பை சாக்கு பை வச்சு தச்சு தரணுமா அப்படின்னு கேட்பாங்க. சாக்கு பை வச்சு தச்சு தரணும் அப்படின்னா அதுக்கு 6 ரூபா சார்ஜ் வாங்குவாங்க. நம்ம வேணாம் அப்படின்னு அந்த பை மறுநாளே வேணாம் அப்படின்னு ரிட்டர்ன் பண்ணால் அந்த 6 ரூபா திருப்பி ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. நாங்கள் ஒரு 3-4 வருஷமாக இந்த கடையில் தான் மளிகை ஜாமான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா, பாய் பாய்.